ஸோ அவங்களுக்கான லவ் லைஃப் வந்து நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும், அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கும். அண்ட் ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த thanks சொல்லிக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் வந்து மணி ஃப்ளோ வர்றதுக்கான விஷயங்களை இவங்க உருவாக்கணும். இந்த திருமண வாழ்க்கை வந்து ரொம்ப அழகானதாக இருக்கும் அப்படின்னு இருக்கு. நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில் ரொம்ப அழகானதாக இருக்கும்.
ஓகே.
இல்லை கடன் கொடுத்ததா இருக்கட்டும், இல்லை ஒரு தொழில் இன்வெஸ்ட் பண்ணதா இருக்கட்டும், ஏதோ ஒரு பண பிரச்சனை இருக்கு. ஸோ அந்த பண பிரச்சனை எப்படி சரி செய்யலாம் அப்படின்ற ஒரு நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் மேரேஜ் லைஃப்ல பார்க்கும்போது தேவையில்லாத ஒரு குழப்பங்கள் வந்து வரும். அது என் எங்கேருந்து வரும்னா இவங்களோட மனசுல இருந்து வரும்.
ஓ.
யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ்க்குன்னு பார்க்கும்போது, நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ்ல உங்களுடைய எண்ணங்களை கண்டிப்பா வந்து கண்ட்ரோல் பண்ணணும்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க மோகனப்பிரியா. இன்னைக்கு நம்ம கூட tarot card reader Sara அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சிஸ்டர், நல்லா இருக்கேன், எப்படி இருக்கீங்க?
சூப்பர், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். என்னுடைய முதல் பதிவு வந்து உங்க கூட இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷம். All the best.
Okay ma'am. கடந்த பதிவுல இருந்து நம்ம ஒண்ணுல இருந்து பதினஞ்சு தேதிக்கான டேரட் மெசேஜ் பார்த்தோம் இல்லையா? இப்ப அடுத்ததா பதினாறு தேதியில இருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கான டேரட் மெசேஜை பார்க்கலாம் மேம்.
Okay,
முன்னாடி ஒரு மூணு பைல்ஸ் வச்சிருக்கீங்க, அது என்ன மேம்?
ஆமாம். இப்போ வந்து இந்த பைல் செலெக்ஷன் வியூவர்ஸ்க்காக வச்சிருக்கிறது. இந்த பைலில் ஏதாவது ஒரு பைலை அவங்க வந்து செலக்ட் பண்ணணும். ஏன்னா அதுதான் அவங்களோட எனர்ஜியினுடைய வெளிப்பாடு.
ம்.
ஸோ அந்த பைல் செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்ணை மூடி deep breathe in breathe out பண்ணி அவங்க கொஞ்சம் காம் ஸ்டேட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் பைல்ஸ் மூணு பைல் என்னென்ன இருக்குன்னு ஷோ அப் பண்ணுறேன்.
ம். ஓகே.
ஸோ அதில் ஏதாவது ஒரு பைலை அவங்க சூஸ் பண்ணிக்கணும். அந்த பைலுக்கான ரீடிங் பார்த்தா அவங்களுக்கு அந்த பதினஞ்சு நாளைக்கான அந்த ப்ரெடிக்ஷன் கரெக்டாக இருக்கும்.
ம்.
ஸோ இப்போ நான் ஃபஸ்ட்டு பைல் செலெக்ஷன் காட்டிடுறேன்.
ம். Okay ma'am.
So இது வந்து green colour crystal pile number one.
Green colour.
இது purple colour crystal pile number two. இது yellow colour crystal pile number three. So இப்போ இங்கே மூணு கிறிஸ்டல் இருக்குது. ஸோ அந்த மூணு கிறிஸ்டலில் எந்த கிறிஸ்டல்ன்றதை அவங்க சூஸ் பண்ணிட்டாங்கன்னா நம்ம ஒரு ஒரு கிறிஸ்டலுக்குமான ரீடிங் ஒன் பை ஒன்னாகவே பார்த்துடலாம்.
பச்சை கலர் கிறிஸ்டலை சூஸ் பண்றவங்களுக்கான டேரட் கார்டு மெசேஜ் என்ன மேம் அது?
ஸோ ஃபஸ்ட்டு இவங்களுக்கான கார்ட்ஸ் இது பைல் நம்பர் ஒன்னு சூஸ் பண்ணவங்களுக்கு.
ஓகே மேம், இப்போ பச்சை கலர் சூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கான காதல் வாழ்க்கை எந்த மாதிரி இருக்கும்?
ம் ஸோ அவங்களுக்கான லவ் லைஃப் வந்து நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும், அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கும். அண்ட் ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த thanks சொல்லிக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ என் வாழ்க்கையில் நீ கிடைச்சதுக்கு நான் எவ்வளோ பாக்கியம் செஞ்சுருக்கணும், உன்னுடைய வாழ்க்கையில் அதே மாதிரி அந்த பார்ட்னரும் என் வாழ்க்கையில் நீ கிடைச்சதுக்கு ரொம்ப நான் சந்தோஷமா இருக்கேன்.
ம்.
ஸோ இதுக்கு வந்து ஒரு நன்றி சொல்லிக்கிற மாதிரி ஒரு நன்றி உணர்வோட ஒரு அண்டர்ஸ்டாண்டபிளாக இருக்கக்கூடிய ஒரு அட்மாஸ்பியர் அவங்களுக்குள்ள உருவாக இருக்கு இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில்.
ம் ஓகே
ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் அதே மாதிரி ஆல்ரெடி சண்டை போட்டு ஏதாவது ஒரு மனக்கசப்பில் இருக்காங்கன்னா, ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த கிராட்டிடியூட் thanks பண்ணிக்கிறது, இல்லை சாரி சொல்லிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணால் கூட அந்த மனக்கசப்புகள்லாம் வந்து வெளியே வந்துருவாங்க. அதுல இருந்து அகைன் அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு பாண்டிங் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு அந்த ரீடிங்ல வருது.
கண்டிப்பா. Okay ma'am. இப்போ திருமண வாழ்க்கை, அதாவது பச்சை கிறிஸ்டல் சூஸ் பண்ணவங்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ம் ம் ஸோ இவங்களுக்கு நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் வந்து ரொம்ப பொறுமையாக இருக்கணும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் அவங்களுடைய பார்ட்னர் கிட்ட ரொம்ப பொறுமையாக இருக்கணும். அவங்க ஏதாவது தப்பாவே செஞ்சாலும் இல்லை இவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி செஞ்சாலும் கொஞ்சம் இவங்க பொறுமையாக இருந்துட்டாங்கன்னா வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை பிரளயத்தை அவங்க தவிர்த்துடலாம். ஆஹ் அதே மாதிரி அவங்க பார்ட்னரும் அந்த மாதிரி பொறுமையா இருக்கிறாங்கன்னா ஸோ அந்த பொறுமையை சோதிக்கிற மாதிரி இவங்களும் தேவையில்லாத விஷயங்களை பண்ணக்கூடாது. ஸோ பொறுமை ரெண்டு சைட்லையும் கடைபிடிக்கணும். அந்த ஸ்பாயில் பண்ற மாதிரி எந்த ஒரு விஷயங்களும் பண்ணக்கூடாது அவங்களுடைய மேரேஜ் பார்ட்னர் கிட்ட நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு.
காதல், திருமணம் இது ரெண்டையுமே தாண்டி கெரியர் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் கடினமா இருக்கும், அதை வந்து நம்ம மூவ் ஆன் பண்றதுக்கு.
ம் ம்
அப்படி பார்க்கும்போது கிரீன் கலர் கிறிஸ்டலை சூஸ் பண்ணவங்களுக்கு கெரியர் வாழ்க்கை எப்படி இருக்கும்?
நீங்க சொன்ன மாதிரி கடினமாக தான் இருக்க போகுது இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு.
ஓ
ஏன்னா ஏதோ ஒரு டார்க் சைடு அவங்களுக்கு வந்து தெரிய போகுது. வேலை ரீதியா தொழில் ரீதியா எல்லாமே நல்லாவே போயிட்டு இருக்கு, இல்லை எல்லாமே எனக்கு நம்மளுக்கு ஃபேவராகவே போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய இடத்துல ஸோ அதுல இருக்கக்கூடிய சில நெகட்டிவான விஷயங்களும் மைனஸும் அவங்களுக்கு வந்து தெரிய வர இருக்கு. ஸோ அதை ஒரு லெசனாக எடுத்துக்கிட்டா பயப்பட வேண்டாம். பட் அது பயந்தாங்கன்னா இருக்கிறதையும் அவங்க ஸ்பாயில் பண்ணி சொதப்புற மாதிரி ஆயிடும்.
ம்
ஸோ அந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ்ல வேலை தொழில் சம்மந்தமா கொஞ்சம் அவேரா இருக்கணும்.
ஓகே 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 மேம். இந்த கெரியர் அப்படின்றத தாண்டி முக்கியமா எல்லாத்துக்குமே வாழ்க்கையில பிரச்சனையா அமைகிறது பணம்.
ம் ம் ம்
அப்படி பார்க்கும்போது கிரீன் கலர் கிறிஸ்டலை சூஸ் பண்ணவங்களுக்கு பணம் சார்ந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ம் ஸோ இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் உங்களுக்கு பணம் சார்ந்த வாழ்க்கையை பார்க்கும்போது இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில் என்ன மாதிரியான ஒரு எஃபர்ட் போடுறாங்களோ அது நியர் ஃபியூச்சர், ஸோ ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அடுத்து அவங்களுக்கு அந்த மணி ஃப்ளோ வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் வந்து மணி ஃப்ளோ வர்றதுக்கான விஷயங்களை அவங்க உருவாக்கணும்.
ம்
அதுக்கு அடுத்து அவங்களுக்கு அந்த மணி அந்த பணம் வர்றது வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் ரொம்ப அவங்க எதிர்பார்க்காம முதல்ல அந்த ப்ராசஸை வந்து பண்ணுறதுக்கான முயற்சிகளை மட்டும் எடுத்தால் போதும்.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு அவங்களுக்கு அந்த பணம் வர்றது கரெக்டாக இருக்கும்.
ஓகே மேம். கிரீன் கலர் கிறிஸ்டலை சூஸ் பண்ணவங்களுக்கான யூனிவர்சல் மெசேஜ் என்ன அப்படின்றத சொல்லுங்க மேம்.
ம் ஸோ இவங்களுக்கான யூனிவர்ஸ் மெசேஜ்னு பார்க்கும்போது நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு நிறைய ப்ரேயர் வந்து பண்ணணும். இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில் டெய்லி ப்ரேயர் பண்ணுறது நல்லது. எது இருக்குதோ இல்லையோ, நல்லா இருக்கோ பிரச்சனையாக இருக்கோ அதெல்லாம் விஷயம் இல்லை, டெய்லி ப்ரேயர் பண்ணணும். அவங்க டெய்லி ப்ரேயர் பண்ண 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 அவங்களுடைய அந்த கொஸ்டின்கான ஆன்சர் கிடைச்சிக்கிட்டே இருக்கும், கேள்விக்கான பதில்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
ம்
என்ன ப்ரே பண்ணுறாங்களோ அதுவும் அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த நாளே வந்து ஒரு ப்ரேயரோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ அது கரெக்டான ஒரு ஃப்ளோவில் வந்து போகும். ஸோ நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸ் கண்டிப்பாக இவங்க டெய்லி வந்து ப்ரேயர் பண்ணணும். ஸோ அதை சாமி கும்பிட்றது நிச்சயமாக வந்து பண்ணி ஆகணும். அவங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களை கும்பிடணும், மெடிடேஷன் கூட பண்ணலாம். அதே மாதிரி இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில் அவங்க கேட்ட கேள்விகளுக்கான ஆன்சர் தெய்வம் கிட்ட இருந்து, கடவுள் கிட்ட இருந்து அவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
கிரீன் கலர் கிறிஸ்டலை சூஸ் பண்ணவங்களுக்கு காதல் வாழ்க்கை, திருமணம், பணம் இப்படி ஒவ்வொரு விதமா எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்க சொன்னீங்க. அடுத்ததா பர்பிள் கலர் கிறிஸ்டலை சூஸ் பண்ணவங்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத டேரட் கார்டு மூலமா சொல்லுங்க மேம்.
ஸோ ஃபர்ஸ்ட் இவங்களுக்கான கார்ட்ஸ் நம்ம பார்த்துடலாம். So purple pile number two. So இவங்களுக்கு வந்து காதல் வாழ்க்கை நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரொடெக்ஷனாக இருக்கணும் அப்படின்னு இருக்குது.
Okay ma'am.
தேவையில்லாமல் யாரையும் தேர்ட் பார்ட்டிஸ் இன்வால்வ் பண்ணக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ஃபேமிலியாக இருக்கட்டும், இன்வால்வ் பண்ணக்கூடாது. அவங்களுக்கும் அவங்க பார்ட்னருக்கு ஏதாவது ஒரு மனஸ்தாபம் இருந்தால் அது அவங்களுக்குள்ளேயே வந்து இருக்கணும், அதை வெளியே வந்து லீக் அவுட் பண்ணக்கூடாது. ஸோ ரொம்ப ப்ரொடெக்ஷனாக அவங்க இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது.
ம்
இவங்க ப்ரொடெக்ஷனாக இருக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த லவ் லைஃப்பில் ஆல்மோஸ்ட் மற்ற விஷயங்களும் அவங்களுக்கு ப்ரொடெக்ஷனாக நோக்கி போக ஆரம்பிக்கும். இல்லை இவங்க வந்து கேர்லெஸ்ஸாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக தேவையில்லாத விஷயங்கள், மூணாவது நபர் குறுக்கீடுகள் அதிகமாக வர ஆரம்பிக்கும்.
ம் காதல் வாழ்க்கையை தாண்டி திருமண வாழ்க்கை பர்பிள் கலர் கிறிஸ்டலை சூஸ் பண்ணவங்களுக்கு எப்படி மேம் இருக்கும்?
இந்த திருமண வாழ்க்கை வந்து ரொம்ப அழகானதாக இருக்கும் அப்படின்னு இருக்கு. நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில் ரொம்ப அழகானதாக இருக்கும்.
ஓகே.
இதில் நிறைய விஷயங்கள் அப்டேட் அப்கிரேட் ஆக இருக்கு அவங்களுடைய. அதாவது இத்தனை வருஷம் நாங்கள் கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது, இத்தனை மாதங்களாவது, இத்தனை மாதங்களா இத்தனை வருடங்களா இல்லாத ஒரு விஷயம் இந்த ஃபிஃப்டீன் டேஸ்ல வந்து எங்களுக்கு நடந்திருக்கு. இந்த மாதிரி என்னுடைய திருமண வாழ்க்கை வந்து அப்டேட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு முக்கியமான தருணங்கள், அழகான தருணங்கள் வந்து நடக்க இருக்கு.
பர்பிள் கலர் கிறிஸ்டலை சூஸ் பண்ணவங்களுக்கு கெரியர் வாழ்க்கை எப்படி மேம் இருக்கும்?
ஸோ இவங்களுடைய வேலை தொழில் சார்ந்த வாழ்க்கை நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் வந்து அது ஒரு ரிஃப்ளெக்ஷனாக இருக்க போகுது. இவங்க என்ன பண்ணுறாங்களோ, எப்படி இருக்காங்களோ அதுதான் அந்த ஆப்போசிட்லேருந்து அவங்களுக்கு ரிவார்டாக இல்லை மைனஸாக கூட கிடைக்கலாம். ஸோ இவங்க சோம்பேறித்தனமாக இருக்காங்க, இவங்களுக்கு வந்து லேகிங்காக இருக்கு அவங்களுடைய ஒர்க் எஃபர்ட்லான்னும் போது அந்த சைடும் அவங்களுக்கு அதே மாதிரியான ஒரு பதில் அவங்களுக்கு கிடைக்கும்.
ம்
ஸோ இல்லை இவங்க சைடு ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, ரொம்ப பர்ஃபெக்ஷனாக இருக்கிறாங்க அப்படின்ற போது அந்த சைடு அவங்களுக்கு அதுக்கான ரெக்கக்னிஷனும் கிடைக்கும். ஸோ இவங்க என்ன தன்மையில இருந்து அவங்களோட வேலையை செய்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ரிஃப்ளெக்ஷன் கிடைக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு சுறுசுறுப்பாகவும் பர்ஃபெக்ஷனாகவும் செய்கிறது நல்லது, தொழிலாக இருக்கட்டும் வேலையாக இருக்கட்டும்.
இவங்களுக்கு பணம் சார்ந்த வாழ்க்கை எப்படி மேம் இருக்கும்?
ஸோ அதில் வந்து ஒரு பெரிய ஒரு ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில் ஏதோ ஒரு பணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு போராட்டம் இருக்கும், ஒரு கடன் பிரச்சனை, இல்லை கடன் கொடுத்ததா இருக்கட்டும், இல்லை ஒரு தொழில் இன்வெஸ்ட் பண்ணதா இருக்கட்டும், ஏதோ ஒரு பண பிரச்சனை இருக்குது. ஸோ அந்த பண பிரச்சனை எப்படி சரி செய்யலாம் அப்படின்ற ஒரு ஐடியாஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அந்த ஐடியா வந்து கரெக்டாக இருக்கும். ஓகே, இந்த ஐடியா, அந்த ஐடியா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம்
இந்த ஐடியா நம்ம வந்து ஃபாலோ பண்ணால் நிச்சயமாக நம்மளோட பண பிரச்சனை வந்து சார்ட் அவுட் ஆகிடும் அப்படின்ற ஒரு தெளிவான ஐடியா வந்து அவங்களுக்கு கிடைக்க இருக்கு. ஸோ அதற்கான ஒரு வழிகாட்டுதலும் அவங்களுக்கு கிடைக்க இருக்கு.
okay okay ma'am. Purple colour கிறிஸ்டலை choose பண்ணவங்களோட universal message என்ன மேம்?
ஸோ பயன் பெற்று உங்களுக்கான யூனிவர்ஸ் மெசேஜ்.
ஸோ யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில் ஒரு மிகப்பெரிய பிளெஸிங்ஸ் யூனிவர்ஸ் ஆர் ஏஞ்சல்ஸ் வந்து கொடுக்க இருக்கிறாங்க. இல்லை இவங்களுடைய வணங்குற இஷ்ட தெய்வம் கூட கொடுக்க இருக்கிறாங்க. பட் அதற்கு முன்னாடி இவங்க ரெண்டு விஷயத்த ஃபாலோ பண்ணணும் இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு. ஒன்று அமைதி, நிதானம், இன்னொன்று நம்பிக்கை. ஸோ இந்த நிதானம் இல்லை பொறுமை, நம்பிக்கை, இந்த ரெண்டு விஷயத்த அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இப்போ அவங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் போகிற ஒரு சுச்சுவேஷன் கூட அவங்களோட கண்ட்ரோலுக்கு வந்துடும். ஸோ அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ட்ரீம் வந்து நான் அச்சீவ் பண்ண எங்கேயோ இருக்குது, ஏதோ ஒரு தூரத்தில் இருக்குது, ரொம்ப நாள் ஆகும் அப்படின்னு நினச்சது கூட இல்லை, அது கொஞ்ச நாள்லயே உனக்கு கிடைச்சிரும், அது பக்கத்துல தான் இருக்குது அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு சைன் வந்து அந்த ஏஞ்சல்ஸும் யூனிவர்ஸும் அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயம் மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும், எல்லா சுச்சுவேஷனும் அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு வந்துடும்.
கண்டிப்பா மேம். இப்ப நீங்க மூணு வச்சிருந்தீங்க இல்லையா, அது எனக்குள்ள என்னோட மனசுக்குள்ள வந்து இருந்த நிறம் வந்து பர்பிள் தான்.
ம்
ஸோ சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஓ okay.
அடுத்ததாக மஞ்சள் கலர் கிறிஸ்டலை சூஸ் பண்ணக்கூடிய டேரட் கார்டு சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன ma'am?
So pile number த்ரீக்கான cards.
Super.
So next fifteen days இவங்களுக்கான காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ தேவையில்லாத விஷயங்களை இன்வால்வ் ஆக வேண்டாம், அவங்களுடைய பார்ட்னர் சார்ந்த லவ் பார்ட்னர் சார்ந்த விஷயங்கள்ல இன்வால்வ் ஆக வேண்டாம்னு இருக்கு.
Okay.
என்னன்னா சம்டைம்ஸ் இவங்க மேல எல்லா சுமையும் பாரமும் வந்துடுற மாதிரி இருக்கும். ஸோ என் பார்ட்னர் தானே, அவங்களுக்காக நான் இதை செய்கிறேன், இதை ஹெல்ப் பண்ணுறேன், அவங்களுடைய பிரச்சனை என்னன்னு கேட்குறேன் அப்படின்னு ரொம்ப இன்வால்மெண்ட்டாக பண்ணாங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா இவங்க மேலே எல்லா சுமையும் வந்து இறங்குற மாதிரி ஆகிடும்.
ம்
இல்லை இவங்களே ப்ளேம் பண்ணுற மாதிரி ஆகிடும், உன்னால தான் எனக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு பழைய தூக்கி போடுற மாதிரி கூட ஆகிடும். அதனால இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ரொம்ப இன்வால்வ்டாக இல்லாமல் கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது, டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணுறது நல்லது.
ஓகே மேம். மஞ்சள் கலர் கிறிஸ்டலை சூஸ் பண்ணவங்களுக்கான திருமண வாழ்க்கை எப்படி மேம் இருக்கும்?
நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் மேரேஜ் லைஃப்ல பார்க்கும்போது தேவையில்லாத ஒரு குழப்பங்கள் வந்து வரும். அது என் எங்கேருந்து வரும்னா இவங்களோட மனசுல இருந்து வரும்.
ஓகே. ஓ
மனசு தெளிவா வச்சு நம்மளோட பார்ட்னர் இப்படி பண்றாங்களா அப்படி பண்றாங்களா, ஸோ இதுக்காக தான் பண்றாங்க, அவங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு இவங்க யோசிச்சு யோசிச்சு இவங்களுக்குள்ளதான் பிரச்சனையை வந்து உருவாக்கிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால அவங்க பார்ட்னரை சார்ந்து தேவையில்லாத ஒரு கற்பனைக்குள்ளதான் போகக்கூடாது. அதாவது கெட்ட விஷயத்தை பத்தி கற்பனை பண்ணக்கூடாது அவங்களுடைய பார்ட்னரை பேஸ் பண்ணி. ஸோ மனசை வந்து கண்ட்ரோலா வச்சுக்கணும்.
ஓகே மேம். மஞ்சள் கலர் கிறிஸ்டலை சூஸ் பண்ணவங்களுக்கான கெரியர் வாழ்க்கை எப்படி மேம் இருக்கும்?
ஸோ நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் உங்களுக்கான தொழில் அல்லது வேலை நிலைமை எப்படி இருக்கும்னு பார்க்கும்போது இவங்களுடைய கெப்பாசிட்டி என்ன, இவங்களுடைய பவர் என்ன, இவங்களால என்ன சாதிக்க முடியும் அவங்களுடைய துறையில, இல்லை இவங்களுக்கு என்ன டேலண்ட் இருக்கு அப்படின்றத இவங்களும் ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க, கன்சிடர் பண்ணிடுவாங்க, மற்றவங்களுக்கும் அதை வெளிப்படுத்துவாங்க. ஸோ அந்த மாதிரியான அதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விதமான டாஸ்க் அவங்களுக்கு வந்து வரும் ஃபிஃப்டீன் டேஸ்ல.
ஓகே
கண்டிப்பாக அவங்களால அதை சாதிக்கவும் முடியும். ஸோ உங்களோட திறமையை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு நேரமாக இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் உங்களுக்கு இருக்க போகுது.
ஓகே மேம். அடுத்த பதினஞ்சு நாட்கள்ல பணம் சார் வாழ்க்கை இவங்களுக்கு எப்படி மேம் இருக்கும்?
ஸோ பணம் சார்ந்த வாழ்க்கை பார்க்கும்போது ஒரு நியூட்ரலாக இருக்கும், ஒரு அமைதியான ஒரு நிலைமை இருக்கும். ஸோ எனக்கு இந்த கமிட்மெண்ட் இருக்குது, இந்த பணம் தேவைன்னா அந்த பணம் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ தேவையில்லாத ஒரு செலவு வந்துருச்சு, இந்த ப அதுக்கான அதை ஈடுகட்டக்கூடிய ஒரு பண வரவு இருக்குமானா இருக்கும். ஸோ அது மாதிரி கொஞ்சம் அப்படி நியூட்ரலாக ஒரு நார்மலாக வந்து போகும். ரொம்ப ஹையாக இல்லாமல் ரொம்ப லோவாக இல்லாமல் நார்மலாக போகும். ஆனால் அவங்களுக்கு ஒரு விதமான அமைதியை வந்து கொடுக்கும்.
நிறைவாக இவங்களுக்கு யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன மேம்?
ஸோ பயல் நம்பர் த்ரீ உங்களுக்கான யூனிவர்ஸ் மெசேஜ். ஸோ யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ்க்குன்னு பார்க்கும்போது, நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில் உங்களுடைய எண்ணங்களை கண்டிப்பாக வந்து கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ ஆல்ரெடி நம்ம லவ்லேயும் மேரேஜ் லைஃப்லையும் நம்ம பார்த்தோம். ஸோ எண்ணங்கள் தேவையில்லாத விஷயங்களை பற்றி அவங்க யோசிக்கவும் கூடாது, அவங்களுடைய காதுக்கு வராத விஷயங்களை பற்றியும் யோசிக்கக்கூடாது. ஏன்னா இவங்க ஒரு விஷயத்தை யோசிக்கிறாங்க, அதை திங்க் பண்ணுறாங்கன்னா அது ரியாலிட்டியில நடக்க ஆரம்பிக்கும். அப்போது அது கெட்டதாக யோசிக்கும் போது நிச்சயமாக அது கெட்ட விஷயங்கள் தான் ரியாலிட்டியில் நடக்க ஆரம்பிக்கும். முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயங்களை யோசிக்கலாம். என்னால் நல்ல விஷயங்களை யோசிக்க முடியல, என் மைண்ட் அப்படி இருக்குன்ற போது எதை பற்றியும் யோசிக்காம அமைதியாக இருக்கிறது நல்லது. நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் அவங்க தாட்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்கும்.
கண்டிப்பா மேம். இவ்வளவு நேரம் ஒவ்வொரு பைலுக்கான ஒவ்வொரு டேரட் மெசேஜை வந்து நீங்க எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க, அவங்களும் பார்த்துருப்பாங்க. ஸோ நீங்களும் வந்து எந்த பைலை சூஸ் பண்ணீங்க, உங்களுக்கு வந்து எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம தெரிவிங்க. நன்றி மேம், ரொம்ப நன்றி.
நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.